தமிழக ஒக்கலிக கவுண்டர் மகாஜன சங்கம் கோவை மாவட்டம் சிறுமுகை வட்டார அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறுமுகை வட்டார தலைவர் பி.என். கோவிந்தராஜ் தலைமை தாங்கி சங்க கொடியை ஏற்றி வைத்தார். சங்க ஒருங்கிணைப்பாளர் நஞ்சுண்டமூர்த்தி அனைவரையும் வரவேற்று பேசினார். வட்டார செயலாளர் சுரேஷ் அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். மற்றும் வட்டார துணைத் தலைவர் கண்ணப்பன், வட்டார செயலாளர் எஸ்.டி. ராமசாமி அவர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் உமாதேவி, செயற்குழு உறுப்பினர் மல்லிகா வீரபத்ரன், சுந்தரராஜன், சிறுமுகை பேரூராட்சி கவுன்சிலர் ஜி.எஸ். ரங்கராஜ், பகத்தூர் விஜயகோபால், ரமேஷ்குமார், பி.எம். செல்வராஜ், சிறுமுகை பேரூராட்சி முன்னாள் தலைவர் ரேணுகராஜ், சிறுமுகை புதூர் சண்முகசுந்தரம், இடுகம்பாளையம் ஆஞ்சநேயர் கோயில் அறங்காவலர் குழு தலைவர் சண்முகசுந்தரம், காரமடை கந்தசாமி மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். முன்னாள் வட்டார தலைவர் கே.ஆர். சுப்பையன் நன்றி தெரிவித்தார். அலுவலக திறப்பு விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் கோவை மாவட்ட ஒக்கலிக மகாஜன சங்க துணை செயலாளர் கே. ராமசாமி வாழ்த்து தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.